இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் இந்த வாரத்துக்கான புது வரவு சண்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ இந்த வாரத்தினுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், அதாவது என்னென்னா ஆல்மோஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை சீசன் வந்து ஆரம்பம் ஆயிடுச்சு. அதாவது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், சரிங்களா? இந்த மூணு மாதமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்நடை வளர்த்துக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து பண்ணை முறையில் மொத்தமாக வளர்த்தாலும் சரி, இல்லை நான் வந்து ஆசைக்கு ஒரு ஆடோ ரெண்டு குட்டியோ இந்த மாதிரி நான் வளர்க்குறேன் அப்படின்னாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இந்த மூணு மாதம் எவ்வளவு கவனமாக இருக்க முடியுமோ கவனமாக இருங்க. இன்ஷால்லா அது சம்மந்தமாக வீடியோ நான் வந்து தனியாகவே போடுறேன், சரிங்களா? ஜஸ்ட்டு ஒரு அவேர்னஸாக ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கோங்க. தடுப்பூசி, அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோ நான் த தனியாக போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம பக்ரீத் லாட்டு பக்ரீத் லாட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போன வாரம் வீடியோவில் கொம்பு உருவுற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கொம்பு உருவிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கொம்பு உருவி எல்லா காயம்லாம் நல்லா ஆறிடுச்சு, குட்டி எல்லாமே நல்லா தெளிவாகிடுச்சு. ஒன்று ரெண்டு குட்டிக்கு ஃபீவர் வந்துச்சு, கொம்பு உருவி அந்த வழியில் ஃபீவர் வந்துச்சு, அதுவுமே சரி பண்ணிவிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போக வந்து இன்னும் குட்டிகள் எடுத்துருக்குறோம். பக்ரீத்தை பொறுத்த மட்டும் முப்பது குட்டி நாற்பது குட்டி வந்து அது ஒரு பழக்கமாகவே நம்மளே வளர்த்து சேல் பண்ணுவோம். வெளியவும் எடுத்து கொடுப்போம், இருந்தாலும் ஒரு பழக்கத்தை விட்டுறக்கூடாதுன்ட்டு எப்பயுமே நம்ம ஒரு முப்பது குட்டி நாற்பது குட்டி வளர்த்து சேல் பண்ணுவோம். குட்டிகள் எடுத்துருக்குறோம். இன்னும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ தான் கை கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிட்டு வரதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பண்ணிடுவோம். குட்டிகள் இன்னும் வர வேண்டியது இருக்குது, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வர வேண்டியது இருக்குது. இன்ஷால்லா பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி குட்டிகள் இன்னும் சேர்க்கும்போது செட்டு பத்தாது. செட்டு வந்து நம்ம வளர்ப்பு குட்டிகள் நம்ம பண்ணையில் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்காண்டி எடுக்கிற குட்டிகளுக்கு தனியாக செட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது வரைக்கும் இதில் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. மெட்டீரியல்லாம் எடுத்துருக்குறோம். இன்ஷால்லா அது வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் அந்த வேலை முடிஞ்சிடும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தினுடைய புது வரவு குட்டிகள். அதாவது நாட்டுக்குட்டியும் வந்திருக்குது, எட்டயபுர குட்டிகளும் வந்திருக்கு, ரெண்டுமே மிக்சிங்கில் இருக்குது. தேவைப்படுறவங்க எது வேணுமோ கேட்டு கான்டாக்ட் பண்ணி, என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இண்டிவிஜுவலாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் போட்டு விட்றேன். புக்கிங் பண்ணுங்கள், நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எதுவுமே எடுத்து போடலை. என்ன ரீசன்னாக வந்து பார்த்திங்கன்னா மொத்த மொத்தமாக புக்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. மொத்தமாக பதினஞ்சு குட்டி இருபது குட்டி அப்படி வர்றதை அப்படியே புக்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய நம்மளுடைய பண்ணையினுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கங்க. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்பர் உங்கள் நம்பரை போட்டு விடுங்க, நான் ஆட் பண்ணி விட்றேன், சரிங்களா?
முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி குட்டிகளை அவாய்ட் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டு அது இதுன்னு நம்ம ரொம்ப லாங்கில் பண்ணும்போது ரொம்ப பொடி குட்டிகள் வந்து எடுத்தோம்னா அது நமக்கு வந்து செட் ஆகாது. ஸோ ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான ஓரளவுக்கு தெளிவான குட்டிகள் மட்டும்தான், இறை எடுக்கிற மாதிரி குட்டிகள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால் அந்த மில்க் ஃபீடிங் குட்டிகள் கேட்குறவங்களுக்கு இப்போதைக்கு எடுக்க முடியலை. அது பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை. ஆனால் நிறைய பேர் அதை கேட்டு வர்றதுனால வீடியோலேயே சொல்லிடுறேன். ஓரளவுக்கு தீவனம் எடுக்கிற குட்டிகள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஸோ அதுதான், இதுதான் இந்த வாரத்தினுடைய புது வரவு. குட்டிகள் தேவைப்படுறவங்க நம்மளுடைய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்தினுடைய வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவுக்கு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.